அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான ஒரு பதிவில் பணத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு மந்திர வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருடைய தேவை என்ன அப்படின்னா பண தேவை தான். இந்த பணத்தை கொண்டு தான் எல்லா தேவைகளுமே இருக்குது. ஒருத்தருடைய அன்பை அடையணும்னு நினச்சா கூட அதற்கும் பணம் செலவாகுது. இன்னும் ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் பணம் தேவையாக இருக்குது. இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னாலும் தேவையாக இருக்குது. ஒரு வியாபாரம் செய்யணும், ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா கூட இந்த பணம் தேவையாக இருக்குது. அப்படி பணத்தை சார்ந்து தான் நம்ம எல்லோருமே நிறைய தேவைகளை வச்சுருக்கோம். அப்படிப்பட்ட அந்த தேவைகளை எல்லாம் நம்ம நிறைவேற்றும் போது தான் நமக்கு நிம்மதியும் சந்தோஷமும் வரும். இன்னும் சிலருடைய தேவை என்ன அப்படின்னா கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது. கடனை தீர்க்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா ஏதாவது ஒரு வழியில நமக்கு கொடுத்துட மாட்டானா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவிச்சிட்டு இருக்காங்க. மேலும் நம்ம சேனல்லையே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ் எடுத்து பாருங்கள், நிறைய பேர் கடன் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கள், ஒரு வஜீஃபா சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவு இந்த கடன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கு ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும், இது எல்லாத்துக்குமே லோன். அந்த லோன் தான் பலருடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடுது, நிம்மதி இல்லாமல் போகுது. நம்ம ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா நம்ம நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதை வாங்கின பின்ன அதற்கு பின்னால் வரக்கூடிய இந்த லோன் இருக்குது பாருங்கள், அதற்கு பின்னால் வரக்கூடிய அந்த கடன் இருக்குது பாருங்கள், அந்த லோனுக்கு கட்டுறதுக்கு முடியலை அப்படின்னு கடன் வாங்குறது, அது வட்டி கடன். இப்படி இரண்டையும் பார்க்கும்போது வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தனம், தேவையானதை வாங்கி கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, சாப்பாட்டிற்கே வாங்கி கொள்ள முடியாத சூழ்நிலை. ஏன்னா நம்ம இந்த அளவு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம கடன்காரங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சாப்பாட்டை கூட தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு கடன்காரங்களுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த கடனை எல்லாம் அல்லாஹ் தஆலா எல்லா மக்களுக்கும் லேசாக்கணும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்படி கடன்களை லேசாக்கக்கூடிய, செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய, யாருக்கெல்லாம் அவசர தேவை இருக்குதோ அவங்க எல்லோருமே இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் 70 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. பணம் எப்படி உங்கள் கைக்கு வருது அப்படிங்கிறத பாருங்க. அந்த அளவு பணத்தை இழுத்து வரக்கூடிய ஒரு மந்திரம் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுங்க, அல்லது ஓதுறத போட்டு காதில் கேளுங்க. நீங்கள் காதில் கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரிசுக்கின் வாசலை திறந்து வைப்பான். பணம் நீங்கள் அறியா புறத்துல இருந்தெல்லாம் உங்களை தேடி வரும். கட்டாயம் இந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வச்சு சொல்லுங்க. இன்றைக்கு உங்களுக்காக 70 முறை நான் இந்த திக்கரை நான் ஓதி காட்டுறேன். ஓத முடியாதவங்க காதில் போட்டு கேளுங்க. நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா, வெளியில் இருக்கீங்களா, ஆண்களாக இருக்கீங்களா, நாங்கள் வந்து ஓத முடியாத சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இதை காதில் போட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரிசுக்கின் வாசலை திறந்து வைப்பான். இப்போ அந்த திக்ர் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளான திக்ர் தான். அது என்ன அப்படின்னா யா ரஸாக்கு உருசுகுனி ஹலாலன் தொய்பன். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா ரிசுக்கு வழங்கக்கூடியவனே, எனக்கு ரிசுக்கை வழங்குவாயாக. ஹலாலன் தொய்யிபன் அப்படின்னா ஹலாலான உணவை, ஹலாலான ரிசுக்கை எனக்கு வழங்குவாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லையா? ஆனால் இதனுடைய அர்த்தம் ரொம்ப ஆழமானதாக இருக்குது. நம்ம ஒரு செல்வத்தை அல்லாஹ் கிட்ட கேட்குறோம், அதை எனக்கு ஹலாலான முறையில் எனக்கு கொடுத்துறியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதனால் கண்டிப்பாக எல்லா மக்களுடைய ஹாஜத்துக்களும் எல்லா மக்களுடைய பண தேவையும் இது பூர்த்தியாக்கி தரும். ஏன்னா நம்ம ஒரு செல்வத்தை கேட்குறோம் அப்படின்னா அது ஹலாலாக நம்மக்கிட்ட வந்துடணும். வட்டிக்காகவோ அல்லது ஒரு வேறு ஏதாவது ஒரு லோனோ நம்மக்கிட்ட ஒரு பணம் வர்றதை விடவும் நேரடியாக அல்லாஹ் நமக்கு ஏதாவது ஒரு வழியில் கடனே இல்லாமல் கொடுத்துட்டா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை இந்த ஒரு திக்ரு உங்களுக்கு பெற்றுத்தரும். எனவே அவசர பண தேவையில் இருக்கக்கூடியவங்க இதை வந்து நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் ரிசுக்கின் வாசலை திறந்து வைப்பான். இப்போ என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. 70 முறை நம்ம ஓதி முடிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ரஸாக்கு உர்சுகுனி ஹலாலன் தொய்யிபன், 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 யா ரஸாக் உர்சுக்னி ஹலாலன் தய்யிபன், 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 யா ரஸாக் உர்சுக்னி ஹலாலன் தய்யிபன். அல்ஹம்துலில்லாஹ், அருமையான ஒரு திக்ராக இருக்குது. அதாவது ரிஸ்கின் வாசலை திறந்து வைக்கக்கூடிய ஒரு திக்ரா இருக்குது. இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதக்கூடிய நேரத்திலும் இன்னும் இதை காதில் கேட்கக்கூடிய நேரத்திலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் பரக்கத்தை பொழிந்து கொண்டே இருப்பான். எனவே இந்த ஓதக்கூடிய இந்த நேரம், இதை கேட்கக்கூடிய இந்த நேரமானது உங்களுக்கு பரக்கத் வாய்ந்த ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னாலே அந்த நேரம் நமக்கு பரக்கத்தாக மாற்றப்படுது. கண்டிப்பாக அதுவும் அல்லாஹினுடைய ஒரு பெயரை கொண்டு எனக்கு நீ ரிசுக்கை வழங்கு, எனக்கு அதுவும் ஹலாலான ஒரு ரிசுக்கை கொடு அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கோம். கட்டாயம் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தேவையான ரிசுக்கை தாராளமாக கொடுப்பான். எனவே இந்த ஒரு அற்புதமான ஒரு திக்கரை இன்றைக்கு ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இந்த திக்கரை நீங்கள் எப்போ வேணும்னாலும் ஓதலாம், பீரியட்ஸில் கூட தாராளமாக ஓதலாம். இப்போது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபினுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நிறைய பேர் இன்னும் கேட்குறது என்ன அப்படின்னா, எங்களுக்கு எப்படி ஆர்டர் போடுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேளுங்க, அவங்க உங்களுக்கு முழு தகவலையுமே சொல்லுவாங்க. இன்னும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க எப்படி வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எங்களால் கொடுக்க முடியலன்னு நாங்களும் சொல்லியிருந்தோம். இப்போ உங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். அதனால் இப்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் நீங்கள் இந்த கிதாபை எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் தெளிவாக நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ எப்படி ஆர்டர் போடலாம், வெளிநாட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு முழு தகவலையுமே நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் இந்த கிதாபை ஆர்டர் பண்ணாதவங்க இப்போவே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த கிதாபையும் சரி இந்த பதிவையும் சரி நீங்கள் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நம்ம கட்டாயம் அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.